ஓம் சாந்தி. நான் தனிமையில் அமர்ந்து சரீரத்திலிருந்து விடுபட்டு ஆத்மாவாக அனுபவம் செய்கின்றேன். நான் உயிருடன் இருந்து கொண்டே இறந்து போகின்ற ஆத்மா. நான் ஏகாந்தத்தில் அமர்ந்து இந்த சரீரம் என்ற தோலை விடுத்து தந்தையிடம் செல்கின்றேன். நான் ஆத்மா, சிவ தந்தையின் குழந்தை. நான் இந்த சரீரத்தின் மூலமாக பாகத்தை ஏற்று நடிக்கின்ற ஆத்மா. நான் ஆத்ம உணர்வுடையவராகி தந்தையின் நினைவில் இருக்கின்ற ஆத்மா. நான் ஆத்மா இந்த தேகத்தை மறந்து கொண்டே செல்கின்றேன். நான் சுதந்திரமான ஆத்மா. நான் ஒரு தந்தையைத் தவிர வேறு யாரையும் நினைவு செய்யாத ஆத்மா. இப்பொழுது நான் தந்தையை நினைவு செய்து செய்து தந்தையிடம் செல்கின்ற ஆத்மா. நான் இப்போது தந்தையை நினைவு செய்து பாவங்களை அழித்து ஆயுளை அதிகரிக்கின்ற ஆத்மா. நான் இங்கேயே என்னுடைய சரீரத்தை விட்டுவிட்டு தந்தையிடம் செல்கின்ற ஆத்மா. நான் இப்போது தந்தையின் உண்மையான மடியில் வந்துவிட்ட ஆத்மா. நான் தந்தையை நினைவு செய்து மற்றும் சக்கரத்தை நினைவு செய்கின்ற ஆத்மா.
நான் சுயதர்ஷன சக்கரதாரியாக ஆகின்ற ஆத்மா. நான் தந்தையின் மூலம் திருகாலதர்ஷியாக ஆகின்ற ஆத்மா. நான் ஞான மனனம் செய்து குஷியில் இருக்கின்ற ஆத்மா. நான் நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் முயற்சி செய்து கொண்டிருக்கும் ஆத்மா. எந்த அளவிற்கு நான் தந்தையின் நினைவிலிருந்து தூக்கத்தை கலைத்து விடுகின்ற ஆத்மா. நான் 21 பிறவிகளுக்கு செல்வத்தை சேமிக்கின்ற ஆத்மா. நான் தந்தையை நினைவு செய்து விகர்மங்களை விநாசம் செய்கின்ற ஆத்மா. நான் ஒருவரை நினைவு செய்து திரிகாலதர்ஷியாக ஆகின்ற ஆத்மா. நான் அழியாத செல்வத்தை அரை கல்பத்திற்காக சேமிக்கின்ற ஆத்மா. நான் சிந்தனை கடலை கடைந்து ரத்தினங்களை எடுக்கின்ற ஆத்மா. நான் ஆன்மீக இராணுவத்தினராக இருக்கின்ற ஆத்மா. நான் லட்சுமி நாராயணனை போன்று ஆவதற்காக லட்சியம் மற்றும் நோக்கமுடைய ஆத்மா.
நான் தந்தை மற்றும் ஆஸ்தியை நினைவு செய்கின்ற ஆத்மா. நான் லட்சியம் நோக்கத்தை தெளிவாக வைத்திருக்கின்ற ஆத்மா. நான் அமைதியாக இருந்து குறைவான வார்த்தைகளையே பேசுகின்ற ஆத்மா. நான் 21 பிறவிகளுக்கு ராஜ்ய பாக்கியத்தை அடைந்து கொண்டிருக்கின்ற ஆத்மா. நான் இப்பொழுது நாற்று நடுகின்ற ஆத்மா. பிறகு சத்தியுகத்தில் வளர்ச்சி அடைந்து ராஜ்ய பாக்கியத்தை பெறுகின்ற ஆத்மா. நான் புது உலகத்தின் ஸ்தாபனையை செய்து கொண்டிருக்கின்ற ஆத்மா. நான் இறை சேவகனாக ஆகின்ற ஆத்மா. தந்தை சேவைக்காக அளிக்கும் கட்டளை மீது நான் கவனம் கொடுக்கின்ற ஆத்மா. நான் மூல சம்ஸ்காரங்களை மாற்றம் செய்து ஓர் உதாரணமாக மாறுகின்ற ஆத்மா. நான் ஞான சிந்தனை செய்து மிக நல்ல ரத்தினங்களை வெளிப்படுத்துகின்ற ஆத்மா. நான் வருமானத்தை சேமிக்கின்ற ஆத்மா. நான் உண்மையிலும் உண்மையான இறை சேவகராகி சேவை செய்கின்ற ஆத்மா. நான் படிப்பில் மிகுந்த ஆர்வம் கொண்டிருக்கின்ற ஆத்மா.
நான் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் ஏகாந்தத்தில் சென்று விடுகின்ற ஆத்மா. நான் உயிருடன் இருந்து கொண்டே இந்த சரீரத்திலிருந்து இறந்துவிட்டேன் என்ற பயிற்சி செய்கின்ற ஆத்மா. என்னுடைய மூல சம்ஸ்காரங்களை மாற்றம் செய்வதன் மூலமாக உலகையே மாற்றக்கூடிய உதாரண சுரூபமாக இருக்கும் ஆத்மா. நான் மனதார உறுதிமொழி செய்து வாழ்க்கையை மாற்றம் செய்கின்ற ஆத்மா. இவ்வாறாக பாப்தாதா கொடுத்த அனைத்து வரதானங்களையும் என்னுடைய புத்தி என்ற பையில் சேமித்துக் கொள்கின்றேன். இதை நான் முழு நாளும் ஒவ்வொரு காரியத்திலும் நினைவு கூறுகின்றேன். இன்று எண்ணற்ற வரதானங்களை கொடுத்த தாயும் தந்தையும் ஆகிய பாப்தாதாவிற்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிக்கின்றேன். ஓம் சாந்தி.